டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நிலங்களுக்கு தானாகவே தண்ணீர் அதிகமாகிவிடும். ஆகையினாலே இந்த திட்டத்தை வகுக்க வேண்டும் என்று பல ஊர்களிலே இந்த திட்டத்தை நான் அமல் செய்து வருகிறேன். அதிலே முக்கியமாக மிக விவசாயிகள் நிரம்பியிருக்கிற இந்த ஊரில் அவற்றுக்கான திட்டங்களை இன்றைக்கு முடித்து திறந்து வைக்கின்றோம். இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் மட்டுமல்ல, இந்த ஊரை பற்றி எனக்கு நீண்ட நெடுங்காலமாக தெரியும். நான் மாணவனாக இருக்கிற காலத்தில் அண்ணா அவர்கள் இந்த ஊருக்கு வந்து கொடியேற்றினார்கள். அன்றைக்கு தன்னந்தனியாக நின்று இயக்கத்தை வளர்த்தவர் நண்பர் கல்யாணராமன் அவர்கள். அதற்கு பிறகு இந்த ஊரை தொடர்ந்து நான் அறிவித்திருக்கிறேன். இது மட்டும் அல்லாமல் முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் உடையார் தெரு முதல் சுடுகாடு வரையில் சாலை அமைக்க ஐம்பது லட்சம் ரூபாய் செய்திருக்கிறோம். அதாவது இந்த இது உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். அது அதிகமான இடம் இல்லாமல், இடம் கொடுக்க முடியாமல், ஏனென்றால் அது சுடுகாட்டுக்கு போகிற வழி, அந்த கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து அந்த சாலையை அமைத்து கொடுத்தேன். என்னுடைய நிதியில இருந்து பேருந்து நிழற்கூடம் ஒன்று பத்து லட்சம் கட்டியிருக்கிறேன். ஒரு ஊருக்கு ஒன்றுதான் கட்டுவோம். ஆனால் உங்களோடு நண்பர்கள் கேட்ட காரணத்தால் இன்னொரு பதினோரு லட்சம் கொடுத்து இன்னொரு நிழற்கூடம் கட்டினோம். ஒன்றிய பொது நிதி திட்டத்திலிருந்து அரசமரத்தெரு சிமெண்ட் சாலைக்கு ஐம்பது லட்சம், உடையார் தெரு சிமெண்ட் சாலைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், காமராஜர் தெருவுக்கு சிமெண்ட் சாலை ஒன்பது லட்சம், உடையார் தெரு சிமெண்ட் சாலை கால்வாய் பத்து லட்சம், அரும்பரதி நாமகாரம் ஒன்று பஜனை கோயில் தெரு சிமெண்ட் சாலைக்கு ஒன்பது லட்சம், உடையார் தெருவில் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம். அதே போன்று அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் புதிய அங்கன்வாடி கட்டிடம், நெற்களஞ்சியம், தூர்வாறுதல், திரௌபதி அம்மன் கோயில் சிமெண்ட் சாலை, திருவிக்கா நகர் சிமெண்ட் சாலை இவையெல்லாம் போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயர் கோயில் தெரு கால்வாய், உடையார் தெரு ஓவர் பிளாக் ரோடு, அதுக்கப்புறம் அரும்பகுதி பைப் லைன், இவ்வளவும் இந்த ஐந்து நாலாண்டு காலத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனை கோடி ரூபாய் உங்கள் கிராமத்துக்கு செலவு செய்திருக்கிறோம். இதோடு மட்டுமல்ல, நம்முடைய தொகுதிக்கு கிட்டத்தட்ட அம்முண்டி வரையில் எல்லாரும் அந்த பாலாத்து ஓரம் விவசாயம்தான். ஆகையினால் இந்த விவசாயத்துக்கு தண்ணீர் கொடுத்து வருவது என்னுடைய முதல் கடமை. காரணம், நானும் ஒரு விவசாயி தான். ஏர் உழுதிருக்கிறேன், பெரம்படித்திருக்கிறேன், நாற்று நட்டிருக்கிறேன், அறுவடை செய்திருக்கிறோம், களத்திலே நெல் தாவணி அடித்திருக்கிறோம். ஆக தோட்டக்கலையிலே கத்திரிக்காய் அறுத்திருக்கிறோம். கொண்டு வந்து வீட்டில் கொட்டி பழுத்து போந்து சின்னதெல்லாம் உள்ள தள்ளி மேலே நல்ல நல்ல காயை பொறுக்கி வச்சு அது மாதிரி தண்ணி ஊற்றி அது மாதிரி ஈர துணி போட்டு கேள்வி போகிறதுக்கு இந்த தலை மேலே மூணு மைல் தூக்கி வந்து விட்டு இருக்கிறேன். எனக்கு தெரியாத விவசாயி கிடையாது. அதனால்தான் நான் முன்பு மந்திரியாக இருக்கிற பொழுது இந்த விவசாயிகளுக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் பில்லு வரும் கட்டுறதுக்கு. அந்த பில்லே தேவையில்லை, எத்தனை நாளுக்கு ஒரு போட்டாலும் காரணம் கட்ட தேவையில்லை என்று அதற்கு ஃப்ரீ ஆர்டர் போட்டவன் கலைஞர் காலத்திலே இந்த durai murugan தான் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினாலேதான் இன்றைக்கு பம்ப்செட்டுக்கு போற கரண்ட்டு வீட்டுக்கு போகுது, வயலுக்கு போகுது, எல்லாத்துக்கும் போகுது. இருந்தாலும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். இப்பொழுது இந்த வருஷம் என்ன செய்திருக்கேன் என்றால், இந்த தண்ணி எப்பவும் சரியா வரணும். பல இடங்கள்ல தூர்ந்து போயிருக்கு. இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, காவனூர் ஏரி நிரம்பினால் அது கோடி போகும். அந்த கோடி போற தண்ணி தான் இந்த பாண்டியன் மடுவுக்கு வரணும். ஆகையினால அந்த மடுவு ஏரி கலங்களை விட்டு தண்ணி கீழே குதிச்சா அதை ஒரு தனியார் வச்சிருக்க நான் நிலத்தை, அது நம்முடைய நிலம் அல்ல. எனவே அங்கே என் கையை வைக்க விடமாட்டேன்றான். ஆகையினால் தண்ணீர் வீணா போயிடும். அதுக்கு மேல வர தண்ணி தான் நாம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு அப்புறம் எடுக்கணும். எனவே நான் இந்த முறை இந்த குறையை போக்கி என்னுடைய காலத்திலேயே நிரந்தரமாக பாண்டியன் மடுவை சீர் செய்ய வேண்டும் என்று இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கிவிட்டு வந்திருக்கிறேன் சட்டசபையில். இப்போது இருபத்தைந்து கோடி ரூபாய் இன்னும் ஒரு வாரத்தை வந்துவிடும். ஆகையினால் இந்த ஒரு வாரத்தை வந்த பிறகு அதுக்கு ஒரு டெண்டர் விடுவேன். ஆக ஏரி வாய் கால்வாயிலிருந்து அந்த தனிப்பட்ட ஆளுகிட்டையும் கொஞ்சம் நிலத்தை வாங்கி அங்கிருந்து கால்வாய் வெட்டி வழிநெடுக்க கால்வாய் எங்கெங்கு மணலால் தூர்ந்து போகிறதோ அங்கெல்லாம் சிமெண்ட் போட்டு கட்டி ஆக அங்க விட்டால் தண்ணீர் கீழே இருக்கிற பகுதிக்கு வந்து சேர வேண்டும். அந்த திட்டத்தை நான் செய்துவிட்டால் என்றைக்கும் உங்களுக்கு தண்ணீர் கொஞ்சம் வராது என்பதற்காகத்தான் அதை நான் செய்திருக்கிறேன். அதனுடைய நுட்பத்தில் தான் இன்றைக்கு என்று ஒரு செக்கமை கட்டி திறந்திருக்கிறோம். பல ஊர்களிலே இப்படி கட்ட வேண்டியிருக்கிறது. அதுதான் தண்ணீரை காப்பாற்றும் என்பது எனக்கு தெரியும். எனவே அதே மட்டும்தான் நான் இந்த தொகுதிக்கு செய்து சொன்னேன். தளபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே பெண்களுக்கு இலவச பஸ் ஏறி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வேறு வேறு ஒரு ஒரு தாய்மார்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம். அதே மாதிரி உங்க பிள்ளைகள் கல்லூரியில் போய் படித்தால் அவருக்கு ஆயிரம், அதே போல் பெண்ணு படித்தால் அதுக்கு ஆயிரம் என்று கிட்டத்தட்ட மூவாயிரம் உங்க வீடு பிள்ளைகள் படித்தால் நீங்கள் வாங்கலாம். அந்த பணத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் பல திட்டங்கள் இருக்கிறது. விரைவில் அவரை எல்லாம் அறிவிப்பார் என்று கூறி இந்த வந்த நேரத்தில் உங்கள் மனம் மகிழத்தக்க வகையில் என்னை வரவேற்ற அனைத்தும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.